இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
கொடைக்கானலில் பிளாஸ்டிக் பாட்டில்கள் பறிமுதல் செய்யப்படுவதால் அதிருப்தியடைந்த சுற்றுலா பயணிகள் சுங்கச்சாவடி ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மலைகளில் இளவரசி என அழைக்கப்படும் கொடைக்கானலுக்கு தினந்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்நிலையில் கொடைக்கானலில் ஐந்து லிட்டருக்கு குறைவாக உள்ள பிளாஸ்டிக் பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் பைகளை பயன்படுத்த தடை விதித்த உயர்நீதிமன்றம் உத்தரவை மீறி அவற்றை பயன்படுத்துவோரிடம் பாட்டில் ஒன்றுக்கு இருபது ரூபாய் அபராதம் வசூலிக்க உத்தரவிட்டது. இதையடுத்து சுங்கச்சாவடியில் தீவிர சோதனையில் ஈடுபடும் ஊழியர்கள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை கொண்டு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு அபராதம் விதித்து அவற்றை பறிமுதல் செய்து வருகின்றனர். இதனால் அதிருப்தியடைந்த சுற்றுலா பயணிகள் சுங்கச்சாவடி ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கொடைக்கானலில் பிளாஸ்டிக் தடை செய்யப்பட்டது தொடர்பாக சுற்றுலா பயணிகளுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாத நிலையில் பிளாஸ்டிக் தடை தொடர்பாக ஆங்காங்கே அறிவிப்பு பதாகைகள் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. புதுச்சேரியில் இலவச மனைப்பட்டா வழங்கக் கோரி எலிகளை கையில் பிடித்துக் கொண்டு ஐம்பதுக்கும் மேற்பட்ட பழங்குடியின மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோர்க்காடு ஏரிக்கரை பகுதியில் கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக இருளர் மற்றும் பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். தங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்க வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களில் இவர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கோர்க்காடு பகுதியைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இருளர் மற்றும் பழங்குடியின மக்கள் எலிகளை கையில் பிடித்துக் கொண்டு நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டுமென அரசை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். திராவிட மாடல் ஆட்சிக்கு மக்கள் அளிக்கும் ஆதரவை கண்டு சிலர் வயிறெறிவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள மடலில், எதிர்முகாமில் உள்ளவர்கள் வன்மத்துடன் வார்த்தைகளை வெளிப்படுத்துவதாகவும் அரசு திட்டங்களுக்கு கருணாநிதியின் பெயர் வைக்கப்படுவதைக் கண்டு இ பி எஸ் அனாவசியமாக பொங்குவதாகவும் கூறியுள்ளார். மேலும் பண்பாடே இல்லாமல் அநாகரிகமாக இ பி எஸ் பேசுவதாகவும் தன்னிலை மறந்து திமுக அரசை அவர் விமர்சிப்பதாகவும் முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். கபட வேடம் போடுவதில் பிஹெச்டி பட்டம் பெற்ற திமுகவினர் அதிமுகவை சீண்டினால் மக்கள் தக்க பதிலடி தருவார்கள் என எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நாற்பத்தி இரண்டு மாத கால திமுக ஆட்சியில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் உள்ளிட்டோரின் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என அண்மையில் தாம் பேட்டி அளித்திருந்ததாகவும் அதற்கு பதிலளிக்கும் விதமாக மொட்டை அறிக்கையை தமிழக அரசு வெளியிட்டுள்ளதாகவும் அவர் விமர்சித்துள்ளார். அந்த அறிக்கையில் தனக்கு எதிராக காழ்ப்புணர்ச்சியுடன் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக, தொன்னூறு சதவிகித தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக திமுக அரசு மக்களை ஏமாற்றி வருவதாகவும் இ பி எஸ் குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்க்கட்சிகள் சுட்டிக்காட்டும் குறைகளை நேர்மையான ஆட்சியர்கள் திருத்திக் கொள்வார்கள் என குறிப்பிட்டுள்ள இ பி எஸ் திமுகவிடம் இத்தகைய நேர்மையை எதிர்பார்க்க முடியாது என விமர்சித்துள்ளார். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் பெண் மருத்துவர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மருத்துவர்கள் பணிகளை புறக்கணித்தனர். மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிவரஞ்சனி என்ற பெண்ணுக்கு பிறந்த ஆண் குழந்தை உயிரிழந்த நிலையில் அதிருப்தியடைந்த உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து சம்பவம் குறித்து சுகாதாரத்துறையினர் விசாரணை மேற்கொண்ட நிலையில் பிரசவம் பார்த்த மருத்துவர் ரம்யா தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் உரிய விசாரணை நடத்தப்படாமல் மருத்துவர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய சக மருத்துவர்கள் புறநோயாளிகளுக்கான சிகிச்சையை புறக்கணித்துள்ளனர். இது இன்று காலை ஏழு மணி முதல் தற்போது வரை சிகிச்சை பெற முடியாமல் நோயாளிகள் கடும் அவதியடைந்துள்ளனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Janam யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.